மாமல்லபுரம் அடுத்த குழிப்பாந்தண்டலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இளம் விஞ்ஞானி விருது வழங்கிய டாடா எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட். தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் இளம் விஞ்ஞானிகள் உருவாக்கும் வகையில் மாணவர்களின் படைப்பாற்றலை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு பணிகளை முன்னெடுத்து செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த காயரம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் செங்கல்பட்டு மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை சார்பில் 7 அரசு பள்ளியில் இருந்து 6, 7, 8, 9ஆம் வகுப்பு வரை பயிலும் 300 மாணவர்களும் 20 ஆசிரியர் பெருமக்களும் பங்கேற்ற அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாணவர்கள் தங்களது பல்வேறு படைப்புகளை காட்சிப்படுத்த போதிலும் திருக்கழுக்குன்றம் அடுத்த குழிப்பாந்தண்டலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் 6ஆம் வகுப்பு மாணவர்களின் படைப்பாற்றலான விவசாயிகளின் பாதுகாப்பு என்ற தலைப்பில் தங்களது செய்முறைகளை செய்து காண்பித்தனர். அதனை டாடா எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் சார்பில் நிறுவன நடுவர்கள் முதல் பரிசாக தேர்வு செய்தனர். 300 அரசு பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற போட்டியில் குழிப்பாந்தண்டலம் அரசு பள்ளியில் பயிலும் 6ஆம் வகுப்பு மாணவர்கள் மேகநாதன், வீரபத்திரன், நிதிஷ் ஆகியோரின் படைப்பான விவசாயிகளின் பாதுகாப்பு என்ற படைப்புக்கு முதல் பரிசு வழங்கியதை அடுத்து நேற்று மாணவர்களுக்கு பள்ளி வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பாலசுந்தரம் கலந்து கொண்டு பரிசு பெற்ற மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு சான்றிதழுடன் நினைவு பரிசையும் வழங்கி வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் பள்ளியின் SMC தலைவர் பூங்கோதை உட்பட ஆசிரியர் பெருமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.